எனக்கு மகிழ்ச்சி அளித்த சிங்களத்து பைங்கிளி. நான் ஒரு கல்லூரி மாணவன். படிப்பதற்காக இலங்கை கொழும்புக்கு வந்திருந்தேன். எனது அப்பாவுக்கு தெரிந்த ஒரு சிங்கள நண்பர் வீட்டில் நான் தங்கும்படியாக ஏற்பாடு இருந்தது. கொழும்புக்கு ஏற்கனவே வந்திருந்தாலும் கொழும்பில் தங்குவதற்கு வருவது இதுவே முதல் முறை. அப்பா கொடுத்த அட்ரஸை கண்டுபிடிப்பது அவ்வளவு கஷ்டமாக இருக்கவில்லை. ஆட்டோக்காரர்களிடம் காட்டியவுடனே நேராக வீட்டிலேயே கொண்டு போய் விட்டார்கள். வீடு மிகவும் அழகாகவும் ஆடம்பரமாகவும் இருந்தது. காலிங் பெல்லை அழுத்திய கொஞ்ச நேரத்தில் ஒரு 25 வயது மிக்க சிங்கள பொம்பளை வந்து கதவை திறந்தாள். நான் வருவது அவர்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருந்ததால் அவள் எதுவும் சொல்லாமல் புன்னகையுடன் என்னை வரவேற்று முன் சோஃபாவில் அமரும்படி சைகை காட்டிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். கொஞ்ச நேரத்தில் அந்த வீட்டில் எந்த ஆள் நடமாட்டமும் காணப்படவில்லை. அமைதியாக இருந்தது. அப்பொழுது என்னை வரவேற்ற அந்த சிங்கள பெண்மணி எனக்கு குடிப்பதற்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வந்து தந்துவிட்டு வீட்டில் யாரும் இல்லை என்று அப்பாவின் ஃப்ரெண்ட் வெளியே போயிருப்பதாகவும் அவரது மனைவி ஆஃபீஸுக்கு போயிருப்பதாகவும் கூறினாள். தான் அந்த வீட்டில் வேலை செய்வதாகவும் அவர்கள் தன்னை அன்போடு கவனித்து கொள்வதாகவும் கூறினாள். அவளை பார்த்தால் வேலைக்காரி மாதிரி தெரியவில்லை. மிகவும் அழகாக இருந்தாள். அந்த கால சரிதா மாதிரி இருந்தாள். அவளை நான் அணு அணுவாக ரசிப்பதை கவனித்த அவள் என் முகத்தை பார்த்து ஒரு நமுட்டு சிரிப்பு சிரித்துவிட்டு படபடவென மாடி படிக்கட்டில் ஏறினாள். அவளது சிரிப்பின் அர்த்தம் எனக்கு அப்பொழுது விளங்கவில்லை. கொஞ்ச நேரத்தில் மாடி படிக்கட்டில் இருந்து கீழே எட்டி பார்த்து நான் தங்கப் போகும் ரூம் ரெடி என்று என்னை மேலே வரும்படியும் அழைத்தாள். நான் எனது பெட்டி படுக்கைகளை தூக்கி கொண்டு மேலே எனக்காக ஒதுக்கியிருந்த ரூமை நோக்கி நடந்து சென்றேன். அவள் கட்டிலில் பெட்ஷீட்டை உதறி போட்டு கொண்டிருந்தாள்.
मेरे पास जल्दी नहीं मिला है तो
ரூம் மிகவும் அழகாக இருந்தது. நான் எனது பெட்டியை இறக்கி வைத்துவிட்டு கொஞ்சம் குளிக்க வேண்டும், பாத்ரூம் எங்கிருக்கிறது என்று கேட்டேன். அதற்கு அவள் அந்த ரூமுக்குள்ளே அட்டாச் பாத்ரூம் இருப்பதாக கூறி ஒரு கதவை திறந்து விட்டாள். நான் குளிக்கப் போகின்றேன், ரூமை சாத்திவிட்டு போங்க என்று அவளிடம் கூறினேன். அதற்கு அவள் இந்த ரூமை கிளீன் செய்ய வேண்டும் என்று என்னை குளிக்கும்படியாகவும் கூறினாள். டவலை எடுக்கப் போன என்னை தான் எடுத்து தருவதாக என்னை போய் குளிக்கும்படியும் கூறினாள். நானும் எனது உடைகளை எல்லாம் களைந்துவிட்டு சவரில் குளிக்க ஆரம்பித்தேன். கொஞ்ச நேரத்தில் அவள் கதவை தட்டினாள். இடுப்பில் சுத்தி கொண்டிருந்த டவல் இல்லை என்பதால் என்னை கதவுக்கு பின்னால் மறைந்து கொண்டு மெதுவாக கதவை திறந்தேன். நான் வெட்கப்பட்டு சிரிப்பதை பார்த்த அந்த சிங்களத்து பைங்கிளி கதவை தள்ளிக்கொண்டே உள்ளே வந்தாள். எனக்கு கூச்சமாக இருந்தது. நான் அவள் முன்னே எதுவும் இல்லாமல் இருந்தேன். இப்படி கன்னிப்பெண் முன்னே ஒருபோதும் இருந்ததில்லை. என்னை கொஞ்ச நேரம் ரசித்த அந்த சிங்களத்து பைங்கிளி எனது கம்பி அவளை கண்டதும் பயத்தில் நீள்வதை பார்த்து எனக்கு கிட்ட கிட்ட வந்தாள். அப்புறம் சவரை மூடிவிட்டு எனது சாமானை கையில் பிடித்து தடவ தொடங்கினாள். முதல் முறையாக ஒரு பெண்ணின் கை எனது உடம்பில் நேரடியாக பட்டதும் உடலுக்குள் மின்சாரம் பாய்வது போல் இருந்தது. அவள் எனக்கு அப்படியே மகிழ்ச்சி அளித்தாள். நானும் அவளை ஆதரித்து அவளுடைய செய்கைக்கு ஒத்துழைத்து அவளையும் மகிழ்வித்தேன். நானும் மகிழ்ந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.